Tamil Arangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
சூப்பர் சூப்பர். அட்டகாசமா முப்பது ரூபா கலக்கி கலைன்னு கலக்கிட்டேன்.
டாய், ஒரு விழா என்பது என்ன தெரியுமா?
ஆ ஆ
கடினமான உழைப்பிலே உயர்ந்ததுதான் விழா.
ஆமாங்க.
இந்த முப்பெரும் விழா நடத்தினோம் அல்லவா, என் உடலெல்லாம் டயர்டா இருக்கு.
ஆ உக்காருங்க முதல்ல. முதல்ல உக்காருங்க, உக்காருங்க. டயர்டாக நின்றுங்கிற. சரி, டய உடம்பு ரொம்ப வேதையாக இருக்குதா?
ஆமாண்டா,
அங்கங்கே புண்ணு மாரி வலிக்குதா? என்ன அதுதாங்க புண்ணு மாரி அங்கங்கே வலிக்குதான்னு கேட்டேன்.
உடம்பு டயர்டா இருக்குன்னு உடல் புண்ணு பேர் வலிக்குமா?
ஆமாம், அங்கங்கே சுகு சுகுன்னு குத்துங்க.
அடடே, உடல் அயற்சிடா.
ஆ அதுதான் சொல்கிறேன், ரெண்டும் ஒன்று தான். ஆ சரி, சரக்கு அடிக்கலாமா?
என்ன பார்த்தா குடிகார மாதிரி தெரியுது.
ஐயோ, நாட்டு மன்னர் அதெல்லாம் கொடுப்பனா? ஆ உனக்கு பயராசம் மாப்பிள்ளை வாழ.
பழைய ரசமா
ஆமாம், எல்லாம் பயத்திலே செஞ்சுது.
என்ன வாழை?
ஆமாம் ஆமாங்க, ஆமாம் ஆமாம்.
மா பலா வாழை. அடடே, முக்கணியால் பிழிந்தது.
மாப்பிள்ளை வாழே முக்கணசாரே மூந்து மோடு கோய்பி குசூடு குசூடு குசூடு.
விளங்காதவன், குடிக்கிற ஆசையே விட்டு போச்சு எனக்கு.
ஐயா தப்பா நினைக்காத, வரலகாலெல்லாம் பாட்டு பாட்டுனே குடிக்கிறானு குத்தாண்டா.
அப்படியா?
ஆ குடி.
டாய், இதுவரை குடித்து பழக்கம் இல்லை.
ஆ எல்லாரும் குடிச்சா பழக்கம், அவன் கொடுத்தான் குடிக்கிறான்.
ஏதோ நீ கொடுக்கிற, நான் குடிக்கிறேன்.
ஆ குடிங்க, அது எதுவும் பண்ணாதுங்க.
ஆனால் உடலை கெடுக்காது.
அதுனா கள்ளக்குறிச்சி அது நீ வேற, அது ஆல்கஹால், இது பயரசம்.
ஏன்னா கடைசியில் என்ன கள்ளக்குறிச்சி சேர்த்துட்டேன். அது ஹால்கால், இது பழரசம்.
ம் முக்கண சாறு.
ஆ தாய், இந்த திறக்கும் போது ஒரு வாடை வருது.
ம் குசூடு. அது அப்படித்தான் இருக்கும். உள்ள போச்சுன்னா சரி, அப்புறம் சாப்பிட்டு டக்குன்னு சாப்பிடு.
அப்படியா?
இது கிடைக்காத அம்மா அழிஞ்சுங்கிறான், வாங்கி குடிச்சிட்டு போறான்.
ஆ அப்படியா?
குடி குடி குடி. இரநூறுபா காலைல. ம் குடிச்சுடு குடிச்சுடு.
அப்படியா? பழக்கப்பட்டு போச்சு.
ஆமாம் ஆமாம். ஐயா மோந்துக்கோ மோந்துக்கோ மோந்துக்கோ.
இது என்னடா புது பழக்கம்?
இதுதான் பய பழக்கம். அப்போல்லாம் ஊரக்கம் வாங்க துட்டு இருக்காது. இது மோந்துக்கணும்னு வச்சு இது ஒன்று நாத்தம், அது ஒன்று நாத்தம். இந்த நாத்தமா அந்த நாத்தத்தை அடைக்கிட்டோம் அப்படியே.
அப்படியா சொல்ற?
ம் எல்லாம் அப்படித்தான்.
எப்படா அதெல்லாம்?
ரெண்டாயிரம் ரவுண்டு போடு, டக்குன்னு போடு போடு போடு, நித்தாத. ஆ போது நித்து போது நித்து. கள்ளக்குறிச்சி கணக்கில் சேர்த்து நித்து நித்து. குடு குடு.
ஓய், வேலை உன்னை என்னமோ நினச்சேன்டா.
மாமா ஏறிச்சு, பக்கால ஏறி போச்சுடா இவங்க.
கேள ஓய் ஓய்,
ஆடா பாய் மாமா. என்ன மாமா?
இதுக்கு முன்ன நான் உலகத்தை சுற்றி வந்தேன்.
ஆ
அந்த உலகமே என்னை சுற்றி வருது.
மாமா ஒரு ஆயிரம் ரூபாய் ஏற்றி கொடு மாமா.
ஆயிரம் என்னடா பெரிய ஆயிரம், பத்தாயிரம் உனக்கு போ.
என்னம்மா பத்து மாட்டேன் மாமா. இப்போ தான் சொல்கிறீங்க மாமா, அப்புறமாட்டி எங்கே மாமா இது பண்ணுறீங்க? ஆ ஆ மாமா உன் பொண்ணை தெரியா?
ஓய், பொண்ணு என்னடா பெரிய பொண்ணு,
அவ்வளோதான் மக்களை குடிக்காரன் என்ன ஒன்றாலும் கேட்கலாம்.
பெரிய பொண்ணெலாம்.
சரி மாமா, நீ போதை ஆகிட்டுக்கிறா, கொஞ்ச நேரம் படு, கனவுல ஆயா வரும்.
ஓய், ஆயா வருவாளா?
ஆமாம் சூப்பராக வருங்க, ஜெயமாலினி மாரி இருக்கும்.
அப்படியே சொல்ற.
அருமா பாடும். தென்கூடு நல்ல தென்கூடு, திருமணம் வாழ்ந்திடும் என் வீடு. தென்கூடு தெங்கு ஏந்து படு.
டேய், என்ன நான் கையால் ஆகாத கை பிடிச்சி பிடிக்கிற?
நீ படுறப்ப எங்கன்னா போய் வீணுங்கிறா உண்டுங்கிறா.
டேய், நான் யாரு?
மைசூர் மகாராஜா.
டேய், நான் நினச்சேன் இந்த உலகமே என்னை சுற்றி
நீ எதுவும் நினைக்க வேணாம், ஏற்கனவே ஒருத்தன் நினச்சிக்கிறா. படு
நினச்சது தான் படுக்கணும். தலையை இருந்தால் யாரும் மாற்ற முடியும்.
படு படு மாமா, படு மாமா, டைம் இல்லை.
சரி விடுடா, வாடா பிள்ளை.
ஐயோ ஐயோ ஐயோ, குடிக்காரன் எங்கே போயிடறான் பாரு பாவி. இந்த குடிக்காரன்லாம் ஜட்டிலாம் ஐயோ வெளியெல்லாம் மொத்தமாக தெரிந்து பாரு.
டேய், யாரை மொத்தம் மாற்று?
ஐயோ சரி மாமா, சரியா படு மாமா, நெம்ட்டு மேலே படு.
வாடா
ஆ ஆஹா, இவனுக்கு ஃபுல்லாக ஊற்றி படுக்க வச்சாச்சு. அடுத்த வேலை மணமகளே மணமகளே வா வா, உன் காலக்கால எடுத்து வச்சு வா வா.
வாடா.
ஏ குணமிருக்கும் குலமகளே வா வா, உன் பீசக்கார.
என்னடா
நம்ம திடீர்னு கோய சரளா மாரி வந்துக்கிறா.
சிநேகிதனை சிநேகிதனை
சிநேகிதனே ரகசிய சிநேகிதனே பச்சுக்கோ
சின்ன சின்னதா
ஓய், ஆயா வந்துட்டாளா?
மாமா. ஆயா வந்துச்சு மாமா.
சரி விடு.
நீ பொட்டிலாம் வச்சுங்க இருப்பாரு, அப்படியே நிமிந்து படு, நீ படு.
வாடா வாடா. டேய், என்ன நான் குடிகார பண்ணிச்சிருந்தீங்க?
ஆ மாமா, என்ன மாமா, ஐயோ பூலாம் போடுறாங்க பாரு.
டேய், என்னடா?
ம்
என்னை என் நாட்டுக்கு பொன்னாடா வாழ்ந்து வரக்கூடிய silence
என்ன அவ எப்படி படுப்பா? மேலே இருப்பாரு அப்படியே நவரு.
M S Siva M S Siva என்று சொல்லக்கூடிய உயர்ந்த உள்ளமாக திகழக்கூடிய ஐயா அவர்கள் எங்கள் kurumbur ராஜேஸ்வரி நாடக மன்றத்தை பாராட்டி ரூபாய் நூத்தி ஐம்பத்தி ரூபாய் வாரியுள்ளார் ஐயா அவர்களுக்கு.
நூற்றி ஐம்பத்தோரு ரூபாவா?
ஆ
அவ்வளோ தானே கொடுத்தாங்க.
ஆ
இன்னும் வெங்கடேஷ் என்பவர் ஒரு நூறு ரூபாயும், கணேஷ் என்பவர் நூறு ரூபாயும், சத்தியமூர்த்தி என்பவர் நூறு ரூபாயும்.
இன்னும் கணேஷ்லாம் இல்லடா, தாலி எத்த போய் உனக்காகவா?
அப்புறம் யாருன்னா வந்து கேட்க போகிறாங்க, வீடு யாருக்குன்னா இருக்குன்னு மொத்தம் விடு. ஆ அப்புறம் ஒவ்வொருத்தரா பேர் சொல்லணும்.
இன்னும் காலம் சென்ற கோபாலகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த உள்ளமாக திகழக்கூடிய ஐயா அவர்கள் அவருடைய நினைவாக வெங்கடேசன் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த உள்ளமாக திகழக்கூடிய ஐயா அவர்கள் எங்கள் kurumbur ராஜேஸ்வரி நாடக மன்றத்தின் உரிமையாளராக திகழக்கூடிய ஐயா நாகராஜ ஐயா அவர்களை பாராட்டி ரூபாய் நூற்று ரூபாய் வாரியுள்ளார்.
எத்தனை பேர் வந்து கேட்காத.
ஐயா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம்.
டைம் ஆச்சு, வந்து படு, வந்து படு.
என்ன பண்றோம்? ஏ கைவண்டா.
என்னதா?
டேய், யாரு கேள சொல்லி வாயா அவனுக்கு சொல்லி.
ஓ நீ இல்லை, நான் தான் காய்வேன். நீ அறியாத பையன், அறியாத பையன் நீ. ஆ சூப்பர், நான் சொல்கிறேன் மாமா, நீ மேலே நவுந்து படு மாமா. மாமா கீ இல்லை குழந்தை கக்கா போய்க்குது மாமா.
வாடா, இல்லை நான்
என்ன அப்படி நவுறு மாமா. அம்மா அவ்வளோதான் மாமா, படு மாமா.
டேய்
ஏன் ஏன் ஆஹா, நானும் படுக்க மாட்டேன்.
மாமா சூப்பர் மாமா. டேய் படியா,
ஏன் கேம் பக்கத்துல நானு
டேய், நீ வந்ததா படு.
அங்கே பார்த்தா தான் எதுவும். ஆ பத்தியா, நீ வந்துட்டு எல்லாம் படுன்றாரு பாரு. ஏ உனக்கு துட்டு வரமா வேணாவா? இல்லை வேற ஆள் புக் பண்ணுவான், வந்து படு படு, டக்குனு படு.
வேணும். இல்ல இல்ல நானே படுக்க.
ஐயோ என்ன கோமணம் வெளியே வந்து தொங்கிதா?
என்னடா?
நீ கோமணம் கட்டியிருப்பியா?
ஐயோ எனக்கு அந்த பழக்கமே இல்லையே.
அடிப்பா, அப்போ எது யார் கோமணம்?
எவனோ சொறி விட்டுக்கிறான்.
எவன் சோறு நானே தெரியல இவளுக்கு.
டேய், எவன் சொல்லுவானே தெரியல.
ஆ ஆ எப்படி இருக்கிற பாரு, நல்லா பித்து கோச்சு மாரி.
பட்டி டக்குனு பாடு மேல பாட்டி. நீ போடு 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 பட்டுன்னு போடு பட்டுன்னு கால் போடு.
டேய்
ஏய் ஏய், இரு இரு இரு.
என்ன என்ன ஏய் நீ நீ சரியா திரும்பி படு, நீ சரியா திரும்பி படு, நீ நீ படுக்கிட்டே சரியில்லை.
டேய் டேய் ஏறா டேய்,
படு படு நீ போடு.
என்ன பண்ணுகிற நீ? என்ன பண்ணுகிற?
ஏம்மா ஏம்மா, என் காலை போடாத.
என்ன அப்ப காலை போடா கம்னு பாரு பாரு.
டேய்
ஐயோ கத்துட்டா.
அடி பாவி, அடி பாவி, ஐயோ ஐயா பாவி, ஐயோ குடிகார அப்பா.
கத்துட்டாப்பா. ஐயா கத்துட்டாரே, போதும் போதும். எங்க அப்பால கத்துட்டானப்பா.
ஐயோ பெருமாளே, பெருமாளே, எங்க அப்பா வந்துச்சுடா பெருமாளே, பெருமாளே, எங்க அப்பா வந்துச்சுடா பெருமாளே.
ஐயோ எங்க அப்பாவை கத்துட்டாங்களே.
அங்க என்ன போறேன்?
ஐயோ கெடுத்தானே, அறியாத பொண்ண கிழவன் கெடுத்தானே, இழுத்தானே, போடவாயின் ஜாக்கெட்டு கிழித்தான். ஓஹோ ஓ ஓ
டேய் விளங்காதவன
இளவரசே, பார்த்தீர்களா?
தளபதியாரே,
நகர் வளத்தை முடித்த அந்தவரமாக சென்றேன். இந்த திருக்காட்சியை பார்த்துத்தான் பேச்சு வரவில்லை.
ஊட்டி குத்துதே இவன் தான்.
ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். உன்னிடம் உரைத்தேன். நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கேறவில்லை.
அட்ரா அட்ரா.
உன்னுடைய கண்களினால் பார்த்து விட்டீர்கள். நீங்கள் தான் நீதி உரைக்க வேண்டும்.
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கையில நான் உங்களை கேவலமா பேசுறீங்க, என்ன மன்னிச்சிடுங்க தளபதியாரே.
வேல்வே, அவன் யாரு நீ அவனிடம் பண்ணி போ.
மன்னிப்பதற்காக
வாழ மூடுப்பா. ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையா இது? ஒரு நாட்டு மன்னர் குளிச்சுட்டா ஒரு நாட்டுக்காரி ஒரு கும்மாள பாக்குற நாட்டு மக்களை கேவலமா பேச மாட்டாங்க.
தப்பு.
நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அந்த நாட்டுக்காரி அரண்மனை தங்க வைக்காதீங்க பாரு.
நீ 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 பேசுறது தப்பு.
உனக்கு ஒன்னே தெரியாது சொன்னேன், இதுக்கு தான் தங்க வச்சுக்கிறா நீங்க. நான் பேசுற தப்பு, நீங்க செய்யறது ரைட்டா?
வேல்விழி, இந்த முப்பது விழா நடத்தணும் இல்லையா, எனக்கு உடல் டயர்டாக இருக்குதுன்னா
என்ன? ஆமா.
ஐயோ போட்டு கொடுக்குறாம்பா, போட்டு
அதோ நிற்கிறான் பார்,
நிக்கிற
கொடுக்குறாம்பா,
பாவி உக்காந்துங்கடாப்பா,
உக்காந்துக்கிறாருங்க.
அதை
போட்டு கொடுக்குறாம்பா அந்த
போது உக்காந்துங்கிறான் அவன்.
நிற்கிறான் பார். அவன் சொன்னான்,
என்ன சொன்னான்?
என்னவென்று
மாப்பிளா வாய் சாப்பிட்டா உடல் டயர்டு போயிடும்.
ஆ போட்டாம்பா,
அதனால
அவன் கொடுத்தா நான் குடிச்சேன்.
போட்டு கொடுத்துட்டான்
அவன் கொடுத்தா குச்சின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை கெடுத்துட்டீங்களே, தகுமா உங்களுக்கு?
குடிக்கா.
வெண்ணியா நானா?
ஆமா
ஏமா
உண்மைதான் மன்னா. இளவரசி,
தளபதியாரே,
குடிச்சதே.
ஒரு நாட்டியக்காரி கற்பன் எழுந்து மணிவரி நாட்டில் கண் கலங்கி கண்ணீர் வடிக்கிறார்.
ஆ
இது நாட்டு மக்களுக்கு தெரியும். அவமானம் நமக்குத்தான். அந்த பெண்ணிடத்தில் நீதான் பேச வேண்டும்.
நான் பேசுறேன், எதுவா இருந்தாலும் எங்க அப்பாவோட பேசுறேன் நான்.
ஆகட்டும்.